இராவணன் சீதையை கடத்தி வந்து இலங்கையில் பல குகைகளில் மறைத்து வைத்திருந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அவ்வாறு சீதையை இராவணன் மறைத்து வைத்த ஒரு குகைக்குத்தான் நான் வந்துள்ளேன். இயற்கையின் மகத்துவமும் கரடுமுரடான நிலப்பரப்புகளால் பாதுகாக்கப்பட்ட அந்த பாதுகாப்பான குகைக்கு சென்றபோது சிறிது சிறிதாக மழை பெய்யத் தொடங்கிவிட்டது. ராமாயணத்தின் கதையில் வரும் இலங்கை மன்னனான ராவணன் சம்பந்தப்பட்ட இடங்களில் இந்த குகை பற்றியும் சொல்லப்படுகின்றன. புராண கதைகளின்படி ராவணின் மனைவியான சீதாவை ராவணன் இங்கு மறைத்து வைத்திருந்ததாகவும் சீதா குளிப்பதற்கு ஒரு சிறிய குளம் உருவாக்கப்பட்டது என்றும் புராண கதைகளில் கூறப்படுகின்றன.
உள்ளே விடுங்க. ராவண எல்லா வரலாற்று சிறப்பு மிக்க குகை. கொரில்லா மாதிரி ஒரே இடத்துல சீதையை வச்சிருக்கேன், சரியோ? ராமன் வந்தாலும் என்ற பயத்தில் அஞ்சாறு இடத்துல மாற்றி மாற்றி வச்சு கொண்டு வந்தது. அதிலே ஒரு இடம் தான் இதான். சீதையை ராமன் ஒழிச்சு வச்சிருந்த இடம் தான் அயோத்தி. ராவணன் ஒழிச்சு வச்சிருந்த இடம் தான் இந்த இடம். முடிஞ்சிச்சு.
Ravana Cave, Ella, Sri Lanka. Located near the beautiful hill station of Ella in Sri Lanka, Ravana Cave is an important place that combines history and mythology. This cave is believed to be related to the Indian epic Ramayana. According to the mythology, Ravana, the king of Sri Lanka, is said to have kidnapped Sita from the area and hid her in this cave.
சீதை இல்லை தானே? திரும்பி வருவோம் டக்குன்னு.
இங்கேயுள்ள குகையை பற்றிய ஆய்வின்படி பழமை வாய்ந்த மனிதன் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைத்ததாக பல ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். சில ஆதாரங்களின்படி குகையில் மனிதன் 25,000 ஆண்டுகளுக்கு முன்னராக வாழ்ந்தான் என சொல்லுகிறது. அதனால் இங்கே புராணங்கள் மட்டுமல்ல, பண்டைய மனித குலத்தின் தடங்கள் கூட இருக்கலாம். எல்லா நகரத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பள்ளத்தாக்கின் பாறைகளின் அடிப்புறத்தில் இக்குகை இருக்கிறது.
ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கோம். காலிக்கு போனால் அள்ளி கொண்டு வந்திருக்கோம். காலிக்கு போயிருந்தான்னா அள்ளி கொண்டு வந்திருக்கோம்.
குகை சுமாராக 1370 மீட்டர் உயரமான ஓர் பாறையில் அமைந்துள்ளது.
நான்
குகைக்கு செல்லும் பாதை சவாலானது.
அது ஐடியா.
சுமார் 600 தொடக்கம் 700 படிகள் தடிமனான பாறை வழிகள். இறுதி பகுதியின் சில இடங்களில் பாறை மீது ஏற வேண்டும்.
Coming up. Hello.
Hello.
It is located about 2 kilometers from the town of Ella. You have to climb about 650 to 700 steps to reach the cave. Located in the middle of a hillside, this cave is full of natural beauty. You can feel the peace of nature with green mountains, waterfalls, and the music of the wind all around. Only a few parts of the cave are currently open to the public.
முந்தி படி இல்லை.
Only about 200 meters are allowed to enter.
குகையின் வாயிலில் நுழைந்த பிறகு சுமார் 200 மீட்டர் வரை பொதுமக்களுக்கு அனுமதி உண்டு. அதற்கு அடுத்த பகுதி பாதுகாப்பு காரணங்களால் மூடப்பட்டுள்ளது. உள்ளே நுழைந்தால் பாறையின் ஓர் பெரிய பாறை பதிக்கைகள், சில இடங்களில் தூய்மையற்ற தண்ணீர் தேங்கியுள்ளது. இங்கே மிக அழகான 2 தேர்வு உள்ளது. புராண கதைகளின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் அந்த மர்மத்தை ரசித்துவிட்டு வரலாம். மற்றது பண்டைய மனித காலத்தின் சான்றுகளை ஆராய முடியும். இரண்டும் கூடினால் அந்த இடம் பயணத்திற்கு மட்டுமல்ல, சிந்தனைக்கும் இடமாக மாறும். ஆனால் புராண கதைகளை தரவாகவோ எடுத்துக்கொள்ளாமல் அவற்றை உள்ளார்ந்த மரபு கருத்தாகவும் உள்ளூர் நம்பிக்கைகளாகவும் மதிக்க வேண்டும். சுருக்கமாக சொல்வதானால், ராவணா குகை என்பது ஒரு பயணியின் பயண புத்தகத்தில் ஒரு தனித்த உணர்வை கொடுக்கும் இடம்.
The area after that is closed for safety. Some researchers also say that this cave may be connected to ancient mines.
செஞ்சு உண்மையாக சொல்கிறேன், நான் அதோட நின்றுட்டேன். நம்ம இதில் வேலை
நின்றுக்கா வாரீங்க.
நம்ம படிக்கிறதெல்லாம் இப்படி தான் இருந்தாங்க.
ஓ, எடுக்கிற நான் தான் பாவம் தடுமாறி வா. கூட்டா போ.
குகையின் மர்ம ஒலிகள், நீர்வீழ்ச்சியின் ஓசை, மலைகளின் மணல், தென்றல் மிகு காட்சி அனைத்தும் சேர்ந்து புதுமை தரும். படிகளில் ஏறிச் சென்று பாறை உச்சியில் நின்று கீழே பார்க்கும்போது எல்லாவின் பசுமை மனதில் பதிந்துவிடும். இந்த இடமும் ஊவா மாகாணத்தின் பண்டாரவடையிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில்தான். எல்ல நகரத்தின் மத்தியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவான மலையில் உள்ளது. இராவணன் குகை 50 அடி அகலமும் 180 அடி நீளமும் 60 அடி உயரமும் கொண்டது.
இந்த குகைக்குள் எந்த நேரமும் செல்ல முடியாது. காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை தான் செல்ல முடியும். குகைக்கு செல்ல அனுமதி சீட்டு எடுக்க வேண்டும். மலை உச்சியில் குகை இருந்தது. ஆரம்பத்தில் குகையை நோக்கி செல்ல கிட்டத்தட்ட 1000 படிகளுக்கு மேல் இருக்கின்றன. செங்குத்தாகவும் சமாந்தரமாகவும் வளைவுகள் நிறைந்ததாகவும் இந்த படிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. குகைக்கு செல்லும் பாதையில் குருவிகளின் சத்தங்களும் நீர்வீழ்ச்சிகளின் சத்தங்களும் கேட்டாலும் மழை சத்தம்தான் அதிகமாக கேட்டது. உயரத்தை சென்றடைய மெதுமெதுவாக குகையை நோக்கி கால்கள் நகர சிறிது தூரத்தில் படிக்கற்கள் இல்லாமல் பாறைகளின் நடுவே செல்ல வேண்டும். அதன் பின் இருண்ட குகைகள், ஒரே இருட்டு. ஒரு கல்லின் மேல் மறுகல்லை வைத்து அடுக்கி வைத்தால் போல் குகை. அந்த கற்களின் இடைவெளியூடாக சூரிய ஒளி உள்ளே நுழைகின்றது. மழை எதை பற்றியும் கவலைப்படாமல் தொடர்ந்து பெய்து கொண்டே இருந்தது. பதுளையை தலைநகராக கொண்டு இலங்கையை ஆண்டு வந்ததாக சொல்லப்படுகின்ற ராவணனின் குகைதான் என்று சொல்ல எந்த ஆதாரமும் இல்லை. எனினும் இதை இராவணன் குகை என்றே சொல்கிறார்கள். இந்த குகை பண்டாரவளையிலுள்ள தேவாபாறை கோயிலுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த இணைப்பு குகையின் வரலாற்று முக்கியத்துவத்தை ஆழமாக்குகிறது. பண்டைய நாகரிகத்தின் மத நடைமுறைகள் மற்றும் சடங்குகள் பற்றிய ஒரு பார்வையை வழங்குகிறது. கூர்ந்து ஆராயும் போது சுரங்கப் பாதைகள் இயற்கையான வடிவங்கள் அல்ல, மாறாக செயற்கையான கட்டுமானங்கள் என்பது தெளிவாகிறது. அவை பாறை நிலப்பரப்பில் செதுக்கப்பட்ட துல்லியம், அக்கால கட்டிடக் கலைஞர்களின் திறமை மற்றும் அறிவை பற்றி பேசுகிறது.
சுரங்க பாதைகளின் இணைப்புகள் அந்த சகாப்தத்தின் திறமையான ஆனாலும் சிக்கலான அமைப்பை குறிக்கிறது. வழியில்லாத இடங்களிலும் மேலும் மேலும் ஏற வேண்டியதாக இருந்ததால் சீதா இந்த வழியாக வந்திருக்க முடியாது என்றே தெரிகிறது. இராவணன் தனி விமானம் மூலமாக சீதாவை நேரடியாக குகைக்கு கொண்டு சென்று இருக்க வேண்டும், அல்லது சீதை ஒரு மலையேற்ற வீராங்கனையாக இருந்திருக்க வேண்டும்.